Welcome to Porkodi samayal vlog. இன்றைக்கி நம்ம என்ன Recipe பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான நான்வெஜ் டேஸ்ட்டில் ஒரு வெஜ் Recipe தாங்க பார்க்க போகிறோம். சோயா சுக்கா வறுவல். நம்ம நான்வெஜ் சாப்பிட முடியாத இந்த டைமில் கூட இந்த மாதிரி இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தோன்னா நமக்கு புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிட முடியலைங்கிற வருத்தம் கூட இருக்காதுங்க. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தேவையான சோயாவை எடுத்து நம்ம வெந்நீரில் நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி புழிஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு அதில் ஒரு பாத்திரத்தை வச்சு அது சூடானோடனே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் வரமல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் நறுக்கி எடுத்து வச்சுருக்க தேங்காய் துண்டு, இது எல்லாமே ஒன்றா சேர்த்து நல்லா ஆயிலே வறுத்து விட்டுக்கலாம். நீங்கள் காஞ்ச தேங்காயாக இருந்தால் அது நல்லா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட காஞ்ச தேங்காய் இல்லை, அதனால நார்மல் தேங்காய் இது கூட சேர்த்துக்கிட்டேன். இது மாதிரி கட் பண்ணி சேர்த்து இதை வதக்கி நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம ஆற விட்டுக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 4 வரமிளகா சேர்த்துக்கிறேன். அது கூட உரித்து எடுத்து வச்சுருக்க ஒரு 10 சின்ன வெங்காயம் இது கூட சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நறுக்கி எடுத்து வச்சுருக்க கொஞ்சம் பெரிய வெங்காயம் அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் நல்லா நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் திப்பியாக அரைச்சிருக்கேன். ஏன்னா அப்போ தான் அந்த டேஸ்ட்டு பூண்டோட வாசனை எல்லாம் நல்லாயிருக்கும். அதனால் 1 2 அரைச்சி இது கூட சேர்த்துருக்கேன். பாருங்கள், இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு தக்காளி எடுத்து அரைஞ்சி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து இது கூட நல்லா வதக்கி விட்டுக்குவோம். அந்த மசாலா வடை போகிற அளவுக்கு நம்ம வந்து இதை ஆயிலே நல்லா வதக்கி விட்டுக்குவோம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலா வாடை போகிற அளவுக்கு நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து கொதிய விட்டுக்கலாம். பாருங்கள், மூடி எடுத்தாச்சு. இப்போ நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த சோயாவை இது கூட சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மசாலாலாம் இந்த சோயாக்குள்ளே வந்து நல்லா சேர்கிற அளவுக்கு நம்ம பெரட்டி விட்டுக்குவோம். பாருங்கள், இதை ஒரு 2-3 மினிட்ஸ் நம்ம நல்லா ஒரு மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சோயாவும் அந்த மசாலாவும் நல்லா ஒன்றா மிங்கிள் ஆகிடுச்சு. நல்லா கொதிஞ்சிட்ருக்கு. இப்போ நல்லா அதை பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதோட தண்ணி இன்னும் கொஞ்சம் வற்றணும். அதனால் நம்ம வந்து ஒரு 1 or 2 minutes நம்ம வந்து இதை பிரட்டி விட்டுக்குவோம். மூடி வைக்க வேண்டாம். ஃபஸ்ட்டே வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பொடியை இது கூட சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தாலும் இது நல்லா இழுத்துக்கும். பாருங்கள், இதை நல்லா 2 பரட்டு பரட்டி விடுவோம். நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இந்த டிஷ்ஷோட டேஸ்ட்டு வந்து இந்த பொடி தாங்க. இதை வந்து நம்ம கடைசியாக ஏன் சேர்க்குறோன்னா, நம்ம ஆரம்பத்தில் நல்லா வறுத்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துருக்கனால இதை கடைசியாக சேர்த்தா போதும். அவ்வளோதான். நம்ம 2 பரட்டு பரட்டி விட்டு நம்ம வந்து இறக்கிக்கலாம். ரொம்ப நேரம் வச்சுருக்கணும்னு அவசியம் இல்லை. இது ரச சாதம், சாம்பார் சாதம், லெமன் சாதம்னு எல்லா ரைஸ்க்குமே இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த புரட்டாசி மாதம் நமக்கு அல்டிமேட்டான ஒரு டிஷ் தாங்க இது. அவ்வளோதாங்க. கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிக்கலாம். ஒரு சூப்பரான சோயா சுக்கா வறுவல் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Porkodi samayal vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்ங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.